ஃப்ரெண்ட்ஸ், ஆராதனா குட்டி உங்ககிட்ட ஏதோ சொல்கிறாங்களாமா. என்ன ஆராதனா? ஹாய் பெஞ்ச் அப்படியாம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க ஆராதனா. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் நைட் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? சாப்பாடு ஆராதனா சொல்லிட்டு இருக்கிறத பாரு அங்கே போய்.
சாப்பாடு, கத்திரிக்காய் குழம்பு, அப்புறம் காலிஃப்ளவர்.
சூடாக இருக்குது மூடி.
அப்புறம் கத்திரிக்காய் குழம்பு, பெரிய கத்திரிக்காய் நம்ம வீட்டில் பறித்த பெரிய கத்திரிக்காய் குழம்பு, அப்புறம் காலிஃப்ளவர் பொரியல்.
அது ஒரு ரெண்டு இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு தான் இருந்தது. இங்கே பாருங்க, காலிஃப்ளவர் பொரியலா அது. போட்டுக்கோ, அது போட்டுக்கோ. இன்னும் காலிஃப்ளவர் பொரியலா. அடுத்து கத்திரிக்காய் குழம்பு.
கத்திரிக்காய் குழம்பு எங்கள் வீட்லேயே பறிச்ச பெரிய கத்திரிக்காய், முள்ளு கத்திரிக்காய்ங்க.
ஆமாம்,
சூப்பர்.
இங்கே பாருங்க, கத்திரிக்காய் குழம்பு எண்ணெய் மிதக்குது. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அன்னைக்கு வச்சது அந்த கத்திரி ப்ளூ கலரில் இருக்குன்னு அது. இது வந்து பச்சை முள்ளு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க ஒரு சிலர்.
ஆமாம். அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன் முக்கியமா, இந்த மருந்து அனுப்பணும் உங்களுக்கு.
ஆமாம்
ஆமாங்க நண்பர்களே, திருப்பூர் அவங்க, திருப்பூர்லேருந்து அந்த சுமதி அம்மா எனக்காக ஆயின்மெண்ட் காலுக்கு வாங்கி அனுப்பியிருந்தாங்க.
ம் ஆமாம், திருப்பூர். ஆமாம்.
அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. அவங்க சொன்ன மாதிரியே 2 நாளைக்கு அம்மா போட்டாங்கன்னா குணமாயிருன்னு சொன்ன மாதிரியே 2 நாள் தாங்க நண்பர்களே போட்டேன். ஆனால் அந்த அரிக்கிறதும் இல்லைங்க, ரொம்ப அப்படியே மொய் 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 மொயின்னு பிப்பு வருங்க.
ம்
நாளே பொறுக்க முடியாது போட்டு இப்படி இப்படின்னு ரத்தமே வந்துருங்க. ஆனால் அது அந்த அரிப்பும் மறது இல்லைங்க.
ம்
காலில் 2 கால்லையும் பாருங்க சுத்தமாக குணமாயிருச்சு.
ஆமாங்க, அன்னைக்கு இருந்தது இன்னைக்கு உங்களுக்கு தெரியும். இங்க பாருங்க, ஒரு புண்ணு கூட இல்லை.
பாருங்க, ஒரு புண்ணு கூட இல்லை பாருங்க, சுத்தமாக குணமாயிருச்சு.
ம்
அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்க நல்லா இருக்கணும் என்ற புண்ணை குணப்படுத்தி கொடுத்தாங்க.
ஆமாம்.
சரி, யாருக்கோ புண்ணு இருந்தால் நமக்கு என்ன அப்படின்னு நினைக்கிற இந்த உலகத்தில் அவங்க பாவம் இப்படி புண் வந்து இப்படி கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு நல்லா எனக்கு அந்த மருந்து வாங்கி வாங்கி அனுப்புன அந்த நல்ல உள்ளத்துக்கும் அந்த உதவுற மனப்பான்மைக்கும் அவங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ம் ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், பின்னுக்கோ கையில் ஊத்திரு, பின்னு ஊசிட்டு எடுக்கக்கூடாது.
கொடு கொடு, நான் எடுத்து தரேன், கொடு.
ஐயோ, அது குத்திருச்சுன்னா ரத்தம் வந்துரு, வேண்டாம்.
போதும், அவ்வளோதான் குத்தியாச்சு. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு நைட்டு ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள்.
ஆமாங்க நண்பர்களே.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எது ஃபேவரெட்டு? காலிஃப்ளவராக கத்திரிக்காய் குழம்பு? எனக்கு ரெண்டுமே பிடிக்கும்.
ஆமாங்க
ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஆமாங்க நண்பர்களே, வாங்க சாப்பிட்லாம்.
சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லுள்ளங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க நண்பர்களே, வணக்கம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.